இந்து மதம் என்று ஒன்று இல்லை என்பதற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சாதி ஆணவ படுகொலைகள் தான் சாட்சி. தம்பி கவினாக இருந்தாலும், கோகுல் ராஜாக இருந்தாலும், இளவரசனாக இருந்தாலும் இவர்களது காதல் என்கிற அந்த நடவடிக்கையை தாண்டி அதன் பின்னால் இருக்கிற அதை நகர்த்துகிற கருத்தியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தம்பி கவின் ஒரு இந்து என்று சொன்னால் அவன் காதலித்த பெண்ணும் இந்து என்கிற அடிப்படையில் தான் இந்த உறவானது மலர்கிறது. ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலித்ததால் கவின் கொலை செய்யப்பட்டார் என்று சொன்னால் மதத்திற்கு இடையிலே இருக்கிற வெறுப்புணர்ச்சி என்றதை புரிந்து கொள்ளலாம். ஒரு கிறித்துவ பெண்ணை காதலித்ததால் இளவரசன் உயிர் பலியானான் என்று சொன்னால் மதங்களுக்கு இடையிலே இருக்கிற வெறுப்புணர்ச்சி என்று அவன் புரிந்து கொள்ளலாம். கொல்லப்பட்ட கோகுல் ராஜாக இருந்தாலும் சரி, இளவரசனாக இருந்தாலும் சரி, கவினாக இருந்தாலும் சரி, இந்த வரிசையிலே சொல்லப்படுகிற நூற்றுக்கணக்கான தோழர்களாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே, வரலாற்று காலத்திற்கு முன்னாலே மாறுகை மாறுகால் வாங்கப்பட்ட மதுரை வீரனாக இருந்தாலும் சரி, அவன் இஸ்லாமிய பெண்ணை காதலிக்கவில்லை, கிறித்துவ பெண்ணை காதலிக்கவில்லை, வெளிநாட்டு பெண்ணை காதலிக்கவில்லை. அவன் தன்னை இந்து என்று உணர்ந்திருக்கிறான். ஒரு இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு பெண்ணை தான் அவன் காதலித்திருக்கிறான். அந்த பெண்ணும் தன்னை இந்து என்று உணர்ந்திருந்தால் இந்த காதல் இயல்பானதாக போயிருக்கும். சுர்ஜித்தும் கவினும் இந்துதான், நானும் இந்துதான் என்று உணர்ந்திருந்தால் படுகொலைக்கான தேவையே இல்லை. ஆனால் சுர்ஜித்தால் தன்னை ஒரு இந்துவாக உணர முடியவில்லை. இதைத்தான் தெருப்பொறுக்கிகளாக நின்று கொண்டு இந்த அரசியல் இயக்கங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிற சனாதன வெறியர்களை பார்த்து விடுதலை சிறுத்தைகள் சொல்ல விரும்புகிறோம், நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. சுர்ஜித்தின் கையில் இருக்கிற கொலை வாள் கவின், நீ இந்து என்று உன்னை உணராதே, நான் என்னை இந்து என்று உணரவில்லை என்று சொல்லுகிறது. இந்த கொலை வாள் சொல்லுகிற செய்தி என்ன? கோகுல்ராஜை வெட்டி படுகொலை செய்த அந்த கொலை கருவி சொல்லுகிற செய்தி என்ன? கோகுல்ராஜும் அவன் காதலித்த பெண்ணும் இருவரையும் இந்துக்களாக கருத முடியாது. நீ வேறு சாதி, நான் வேறு சாதி. இந்து மதம் என்கிற ஒரு குப்பையே கிடையாது, இந்து மதம் என்கிற ஒரு அடையாளமே கிடையாது என்பதுதான் இந்த சாதி ஆணவ படுகொலை வெளிப்படுத்துகிற உண்மை என்பதை விடுதலை சிறுத்தைகளின் மேடையிலே நின்று பதிவு செய்ய விரும்புகிறோம். நாங்கள் இந்துக்கள் என்று உணர்கிறோம். அதனால்தான் திரௌபதி அம்மனை தரிசிப்பதற்காக போக விரும்புகிறோம். ஆனால் எங்களை தடுப்பது யார்? இந்து எல்லாம் கிடையாது, நீ வேற சாதி, நான் வேற சாதி. இங்கே மதமே கிடையாது, சாதிதான் இருக்கிறது.
என்னை ஒரு இந்துவாக கருதியதால் தான் சேஷ சமுத்திரத்திலே நான் தேரோட்டத்தை நடத்த முயற்சிக்கிறேன். கிறிஸ்துவன் வந்து தடுக்கவில்லை, இஸ்லாமியன் வந்து தடுக்கவில்லை, இந்துவெல்லாம் கிடையாது, நீ வேறு சாதி, நான் வேறு சாதி, நான் வாழ்கிற குடியிருப்பின் வழியாக நீ வரக்கூடாது என்பதை தாண்டி நீ வணங்குகிற மாரியம்மாள் கூட வரக்கூடாது. அதே மாரியம்மாளுக்கு இவன் கோவில் கட்டி வழிபடுவான். ஆனால் அதே மாரியம்மாளுக்கு ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்தவன் கோவில் கட்டி வழிபட்டால் அந்த மாரியம்மாளை செருப்பால் அடிப்பான். இதான நடந்தது. சுத்துக்குளத்தில் என்ன நடந்தது? விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய போராட்டத்தில், கலவரத்தில், வழிபாட்டுரிமை போராட்டத்தில் எத்தனையோ பேர் கைது செய்யப்பட்டார்கள். ஆயுள் சிறையாளியாக கடலூர் தோழர்கள், தம்பி கலைவாணர் உள்ளிட்ட தோழர்கள் சிறையிலே கிடந்தார்கள். என்ன நடந்தது? சுத்துக்குளத்தில் இருக்கிற மாரியம்மனை பொது வீதியின் வழியாக கொண்டு வருகிற போது மாரியம்மனை நோக்கி செருப்பால் அடித்தார்கள். அதை ஏன் என்று கேட்டார்கள் நம்முடைய தம்பிமார். மாரியம்மன் ஏன் செருப்படிபடுகிறார்? உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் விநாயகர் ஊர்வலத்தின் போது, சதுர்த்தியின் போது விநாயகர் சிலையை பொது வீதி வழியாக கொண்டு போக முயற்சிக்கிற போது அந்த சிலை உடைக்கப்படுகிறது. விநாயகர் சிலை உடைத்தது யார்? மாரியம்மாளை செருப்பால் அடித்தது யார்? குறிஞ்சாகுளம் சங்கரன் கோயில் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் வாழ்கிற வீட்டிற்கு முன்னாலே இருக்கிற தெரு. சர்வதேச அரசியலை பேசுகிறார்கள், ஈழ விடுதலை பற்றி பேசுகிறார்கள், பிரபாகரனுடைய நண்பர் என்கிறார்கள், தங்களையே பிரபாகரனை போல சொல்லிக் கொள்கிறார்கள். ஈழ விடுதலை போராட்டத்திற்கு இவர்கள் தான் ஆயுதங்களை தந்ததை போல இங்கே உரையாடல்கள் கதைக்கப்படுகின்றன. ஆனால் அவர் வீட்டிற்கு முன்னாலே இருக்கிற தெரு குறிஞ்சாங்குளம், குறிஞ்சாங்குளத்திலே காந்தாரியம்மன் என்கிற சாமிக்கு ஒரு திருவுருவ சிலையை செய்து தெருவின் முக்குட்டிலே அந்த சிலையை நிர்மாணித்து வழிபடுவதற்கு முப்பது ஆண்டுகளாகியும் முடியவில்லை. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே காந்தாரி அம்மனுடைய சிலையை கொண்டு வந்து நிறுவினார்கள் என்பதற்காக நான்கு பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். காந்தாரி அம்மனுடைய சிலையை நிறுவதற்காக முயற்சி எடுத்த நான்கு பேர் முஸ்லிம்களால் படுகொலை செய்யப்பட்டார்களா? கிறிஸ்துவர்களால் படுகொலை செய்யப்பட்டார்களா? சீக்கியர்களால் படுகொலை செய்யப்பட்டார்களா? பிற மதத்தை சார்ந்தவர்களால் படுகொலை செய்யப்பட்டார்களா? இந்து என்று சொல்லாதே செருப்படி விழும், இங்கே சாதிதான் இருக்கிறது என்பதைத்தான் இவையெல்லாம் வெளிப்படுத்துகின்றன.